ஆனால் இங்கே எங்களுடைய நிலங்கள் அரச உடைமையாக்கப்பட போவது என்பது ஒரு மிகவும் மோசமான ஒரு விடயம், ஒரு பாரிய விடயம். சரி, உங்களுக்கு அந்த காணிகளை வைத்திருப்பதிலே அக்கறை இல்லை என்று சொன்னாலும் உங்களுடைய அட்டோர்னி தத்துவக்காரர் மூலமாக அதை இங்கே வாழுகிற மக்களுக்கு எழுதி கொடுங்க. இங்கே காணி இல்லாமல் இருக்கிற மக்களுக்கு, இல்லாட்டி குறைவாக இருக்கிற மக்களுக்கு, இல்லாட்டி பிள்ளைகளுக்கு காணி கொடுக்க முடியாமல் இருக்கிற மக்களுக்கு, இங்கே வாழ்கிற மக்களுக்கு அந்த காணிகளை நீங்கள் இனாமாக எழுதி கொடுங்க. இது அரச உடைமையாக போவதற்கு தயவு செய்து அனுமதிக்க வேண்டாம். இது எங்களுடைய தேசம், இது எங்களுடைய மண் என்று நாங்கள் சொல்லிக்கொண்டு இந்த மண்ணிலே இங்கே வாழுகிற நாங்கள் தான் அந்த மண்ணை பாதுகாக்க முடியும். ஆனால் உங்களுடைய பேரில் காணிகள் இருந்தால் தயவு செய்து அதற்கான உரிமத்தை கோருங்கள். உங்களுக்கு அதிலே அக்கறை இல்லை என்று சொன்னாலும் அதை இங்கே வாழுகிற மக்களுடைய, இந்த பிரதேசத்திலே வாழுகிற எங்களுடைய மக்களுக்கு அதை நீங்கள் எழுதி கொடுத்து அவர்கள் அந்த உரிமத்தை கோருவதற்கு வகை செய்ய வேண்டும் என்று புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழ்கிற மக்களிடத்தில் நான் கேட்கிறேன். இதுக்கு மேலதிகமாக இந்தியாவில் அகதிகளாக ஏராளமான மக்கள் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் அண்மித்த அளவு மக்கள் இப்போ ஒன்றரை லட்சம் இருந்தார்கள், சிலர் திரும்பி வந்திருக்கிறார்கள். ஒரு லட்சம் போன்ற அளவுக்கான மக்கள் இன்னமும் சர்வதேச சட்டத்தில் அகதிகள் என்ற பெயரோடு இருக்கிறார்கள். அப்போ ஒரு நாட்டு மக்கள் இன்னொரு நாட்டில் சர்வதேச வரவிலக்கணத்தின் படி அகதிகளாக இருக்கிற போது அவர்களுடைய நிலங்களை அவர்கள் கைவிட்டு விட்டார்கள் என்று சொல்லி அரசாங்கம் கையகப்படுத்துவது முறையற்ற செயல். அதுக்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது. ஆனபடியினால்தான் இவை எல்லாவற்றையும் அவதானித்துத்தான் இந்த வர்த்தமானி பிரசுரம் உடனடியாக நீக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஆனால் அரசாங்கம் திட்ட அந்த கோரிக்கையை நாங்கள் வலுக்கட்டாயமாக வற்புறுத்தி செய்கிற அதே வேளையில் எந்தெந்த அளவுக்கு உரிமை பத்திரங்கள் உண்மையாகவே இருக்கிறது, எந்த அளவுக்கு அது இல்லாமல் இருக்கிறது என்ற தரவுகளையும் நாங்கள் திரட்டிக்கொள்வது முக்கியமானதாக இருக்கிறது. இன்றைக்கு வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தில் இருக்கிற இது சம்பந்தமான தகவல்களை திரட்டுவதற்காக இங்கே வெற்றிலைக்கேணியிலே நாங்கள் இந்த சட்டத்தரணிகள் குழாம் வந்திருக்கிறோம். இன்றைக்கு மத்தியானம் இரண்டு மணிக்கு முல்லைத்தீவிலே நாங்கள் அங்கே இருக்கிற மக்களையும் சந்திப்போம். நாளைக்கு கிளிநொச்சியிலேயும் மக்களை சந்திப்போம். ஏனென்றால் இந்த மூன்று மாவட்டங்களிலேயும் தான் மிக பிரதானமாக இந்த வர்த்தமானி பிரசுரம் பல காணிகளை அடையாளப்படுத்தி இருக்கிறது. ஆகவே ஒரு பக்கத்தில் காணிகளை விடுவிக்கிறதாக சொல்லிக்கொண்டு மறுபக்கத்தில் இதெல்லாம் கைவிடப்பட்ட காணிகள், தரிசு நிலங்கள் என்று சொல்லி இந்த காணிகளை அரச உடைமையாக்க முனைவது அஹ், மோசமான ஒரு செயற்பாடு. அதை அரசாங்கம் கைவிட வேண்டும்.